வணக்கம் and welcome to Kadhai Box Tamil. உங்களிடம் பேசிக் கொண்டிருப்பது சுதா. நீங்க யாருக்கு உதவி செய்யணுங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். ஆனா நீங்க யாருக்கு உதவி செய்யக்கூடாதுங்கிறது உங்களுக்கு தெரியுமா? நீங்க யாருக்கு வேணாலும் பணத்தை கொடுக்கலாம், நேரத்தை கொடுக்கலாம். ஆனா ஒருவருக்கு இரக்கத்தை மட்டும் திரும்ப திரும்ப கொடுத்து பாருங்க, அவங்க அந்த இரக்கத்தை ஒரு ஆயுதமாக மாற்றி உங்க நிம்மதியை வேட்டையாட ஆரம்பிச்சிருவாங்க. அதுதான் நிஜம். உங்களோட தோல்விக்கு நீங்களே பணத்தை போட்டு அதில் ஒரு குழியை தோண்டி அந்த படுகுழியில் நீங்களே விழலாமா? இது எல்லாத்துக்கும் பதில் சொல்லி தரப்போகிறது இன்றைய குட்டிக்கதை. அந்த கதையை பார்த்துடலாமா? விஜயும் கௌதமும் காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ். சும்மா அப்படி இப்படிப்பட்ட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இல்லைங்க, ரொம்ப திக்கான ஃப்ரெண்ட்ஸ். விஜய் ரொம்பவும் திறமசாலியான ஆள் தான். ஆனால் அவன்கிட்ட ஒரு குறையும் இருந்துச்சு. அது என்ன தெரியுமா? அவன் எப்பவுமே ஒரு டயலாக் வச்சிருந்தான். நான் ரொம்பவும் திறமசாலியான ஆளு தான், ஆனால் என்ன இந்த உலகமே என்ன புரிஞ்சிக்கல, அதனால தான் என்னால் ஜெயிக்கவே முடியலை அப்படின்னு இந்த உலகத்தை ப்ளேம் பண்ணிக்கிட்டே இருந்தான். ஒரு தடவை விஜய் வேலை இல்லாமல் கஷ்டப்படும் போது இந்த கௌதம் தான் அவனுக்கு ஒரு நல்ல கம்பெனியில் வேலை வாங்கி கொடுத்தான். ஆனால் விஜய் 6 மாசத்துல அந்த வேலையை குரங்கு கையில் கிடைச்ச பூமாலை போல பிச்சு எரிஞ்சிட்டான். இந்த மேனேஜ்மெண்ட்டே சரியில்லை, என்னோட திறமைக்கு ஏற்றது மாதிரி அங்கே எதுவுமே இல்லை, சும்மா பேருக்கு என்ன பிடிச்சி போட்டிருந்தாங்க, என் திறமைக்கு அங்கே மதிப்பே இல்லை, இவ்வளோ கஷ்டப்பட்டு நான் அங்கே உழைக்கணுமா, லேட் நைட்டாக கூட உட்காந்து வேலை பார்க்க வேண்டியது இருக்குது, ஒரு சின்ன அப்ரிசியேஷன் கிடையாது. இந்த கௌதம் வேற ஏனா தானோன்னு ஏதோ ஒரு வேலையை வாங்கி கொடுத்துட்டான் கடமைக்கு. அவனுக்காகத்தான் அங்கே இத்தனை நாளும் நான் பல்ல கடிச்சுக்கிட்டு வேலை பார்த்தேன், இனிமேலும் என்னால் அங்கே வேலை பார்க்க முடியாது அப்படின்னு தான் வேலை விட்டதுக்கான காரணத்தை சும்மா சர மாதிரி அவுத்து விட்டான். பேசிக்லி அவன் பொறுப்பில்லாதன தான் இத்தனைக்கும் காரணம். கொஞ்ச நாள் ஆச்சு. இப்போ விஜய்க்கு வேலையும் இல்லை, சாப்பாட்டுக்கு வழியும் இல்லை. கஷ்டப்பட்டான். கௌதம் தான் அவனுக்கு கிடைச்ச ஒரே கதி. அதனால மறுபடியும் கௌதம தேடி வந்தான். வந்து, மச்சி என் மனைவியோட நகைங்கள்லாம் பேங்க்ல அடமானம் வச்சிருந்து இப்போ அதெல்லாம் ஏலத்துக்கு போகுது, எனக்கு ஒரு 1 லட்ச ரூபாய் தந்து உதவன், நான் 6 மாசத்துல திருப்பி தந்துடுறேன் என்று கெஞ்சினான். அதான் கௌதம பற்றி நமக்கு தான் நல்லா தெரியுமே, அவன்தான் வெள்ளந்தி ஆயிற்ற.
அவனும் பாவம் என்று பரிதாபப்பட்டு அந்த 1 லட்ச ரூபாயை கொடுத்து உதவுனான். ஆனா விஜயோ நாய் வால நிமித்த முடியாதுங்கிறது போல மறுபடியும் பொறுப்பே இல்லாமல் ஒரு சீரியஸ்னஸே இல்லாமல் அந்த 1 லட்ச ரூபாயை கொண்டு ஷேர் மார்க்கெட்டில் போட்டான். ஒரே ராத்திரி மொத்த பணமும் காலி. இப்போ மறுபடியும் கௌதம்கிட்ட வந்து ஷேர் மார்க்கெட்டில் தான் நான் முதலீடு செஞ்சேன், ஆனால் என்ன என் போராத காலம் மொத்த பணமும் போச்சு அப்படின்னு ஒரு இரக்க நாடகத்தை அவங்கிட்ட போட்டான். ஆனால் வெளியில உதவி செஞ்ச மாட்டுக்கே பல்ல பிடிச்சு பார்ப்பானாங்கிற கதையில உதவி செஞ்ச கௌதமுக்கே ஒரு நல்ல பட்டத்தையும் வாங்கி கொடுத்துட்டான் அந்த விஜய். அது என்ன தெரியுமா? அதாவது நானும் கௌதமும் ஒன்னா தான் ஷேர் மார்க்கெட்ல பணத்தை போட்டோம். கௌதமுக்கு ஷேர் மார்க்கெட்டை பற்றி நல்லா தெரியும். அதில் உள்ள நெளிவு சுழிவெல்லாம் அவனுக்கு தெரிஞ்சதுனால தான் அவனுக்கு அடிச்சது அதிர்ஷ்டம். ஆனா அவன் என்ன பண்ணியிருக்கணும்? எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கணுமா இல்லையா? அவன் என்ன கைவிட்டுட்டான், நம்பிக்கை துரோகி அப்படின்னு ஒரு பட்டத்தையும் கொடுத்து அவன் மேல ஒரு பெரிய பழியையும் தூக்கி போட்டானே பார்க்கலாம் அந்த விஜய். இத கௌதம் கொஞ்சமும் எதிர்பார்க்கல. தன்னோட பணத்தை இழந்ததோடு மட்டுமல்ல, நல்ல நண்பன்கிற அடையாளத்தையும் நேர்மையும் சேர்த்தே இழந்தான். தனக்கு கிடைச்ச பட்டத்தை நினைச்சு தினம் தினம் மனம் குமுறுனான். ஒரு சுயநலவாதிக்கு திரும்ப திரும்ப இரக்கத்தை கொடுத்ததால தனக்கு இந்த நிலைமையா என புலம்ப ஆரம்பிச்சான். இது வெறும் கற்பனை கதை அல்ல. நாம் நமது நிஜ வாழ்க்கையில் அன்றாடம் சந்திக்கக்கூடிய யதார்த்தமான ஒரு விஷயம்தான். தன்னுடைய தோல்விக்கு மற்றவங்களை குறை சொல்றவங்களை முதல்ல அடையாளம் காணுங்க. நான் ரொம்பவும் திறமைசாலி தான், என்னோட திறமைய இந்த உலகம்தான் சரியா புரிஞ்சிக்கலன்னு ஓயாம சொல்றவங்க ஒரு நாளும் தன்னுடைய பொறுப்பை ஏற்றுக்கொள்ளவே மாட்டாங்க. தங்களுடைய தோல்விக்கு அது சரியில்லை இது சரியில்லைன்னு அடுத்தவங்களை குறை சொல்லிகிட்டே தான் இருப்பாங்க. அவங்களுக்கு நீங்கள் மறுபடியும் மறுபடியும் வாய்ப்பு கொடுத்து தான் பாருங்க. அது எல்லாத்தையும் அவங்க தன்னுடைய பொறுப்பில்லாம தனத்தில் தான் கையாளுவாங்க. காரணம், அது அவங்களோட அடிப்படை பிரச்சனை இல்லை, அது அவங்களோட அணுகுமுறையில் இருக்கிற பிரச்சனை தான். இப்படிப்பட்டவங்களுக்கு நாம் உதவி செஞ்சால் அது அவங்களோட பொறுப்பில்லாத்தனத்தை தான் மேலும் மேலும் வளர்க்கும். நிஜ வாழ்க்கையில் நாம் ஒருவருக்கு பாவம்னு நினச்சி திரும்ப திரும்ப உதவி செய்வோம். ஆனால் அந்த உதவி அவங்களோட சுயநலத்தை தூண்டி உங்களை சுரண்டுவதற்கு அதுவே வழிவகுத்துடும். உங்களோட நல்லெண்ணம் அவங்க உங்களை ஏமாற்றுவதற்கான ஒரு வாய்ப்பையே உண்டாக்கி கொடுத்துடும். அப்படிப்பட்டவங்களுக்கு நீங்கள் உதவி செய்கிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு நிமிஷம் யோசிக்கணும். உங்களோட மனசாட்சியும் நல்ல பெயரும் பணத்தை விட ரொம்பவும் முக்கியம். நம் யாருக்கு உதவி செய்ய போறோங்கிறதுல கவனம் இருக்கட்டும். ஒருவருக்கு மீன் பிடிக்க கற்றுக் கொடுங்கள், ஆனா மீனையே கொடுக்காதீர்கள் என்பார்கள். அதுபோல ஒருவரது அடிப்படை பிரச்சனைகளை தீர்க்க உதவும் வழிகளை மட்டும் காட்டுங்க. ஆனா அவங்களோட பொறுப்பின்மைத்தனத்துக்கு நீங்களே பொறுப்பாளியாகாதீங்க. உங்களின் கடின உழைப்பால் சம்பாதித்த பணத்தையும் நம்பிக்கையையும் நேரத்தையும் நேர்மையையும் மன நிம்மதியும் வீணடிச்சிடாதீங்க. உங்களை நீங்களே பாதுகாத்து கொள்ளுங்க. நீங்க இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு உதவி செய்யாம இருப்பது தான் சில சமயங்கள்ல உங்களுக்கு நீங்களே செஞ்சுக்கிற பெரிய உதவி. தங்களோட தவற ஒருபோதும் உணர தயாராக இல்லாத இந்த நயவஞ்சகர்களுக்கு ஒரு நாளும் நீங்க உதவி செய்யாதீங்க. இது உங்க மன அமைதியை பாதுகாக்கும். இந்த கதை உங்களுக்கு ஒரு நல்ல பாடமாக அமைந்திருக்கும் என்று நம்புகிறேன். இப்ப சொல்லுங்க, உங்களோட மன நிம்மதியையும் நேர்மையையும் பாதுகாத்து கொள்ள நீங்க யாருக்கு உதவி செய்யணும்? நீங்க யாருக்கு உதவி செய்யக்கூடாது? கொஞ்சம் கவனமா இருங்க. நாளைக்கு இன்னொரு புது கதையுடன் மீண்டும் வந்து உங்களை சந்திக்கிறேன். அன்றில் தன் சுதா. இந்த சிந்தனை உங்கள் உள்ளத்தை தொட்டிருந்துச்சுன்னா Kadhai Box Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை லைக் பண்ணிக்கோங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. Thank you.